திருமாலான கண்ணன், தர்மத்தின் ஆதாரம், அரசனும் சாரதியும் தன் வாழ்நாளின் முடிவை அணுகினார். மகாபாரத யுத்தத்துக்குப் பிறகு துக்கத்தில் தத்தளித்த காந்தாரி கண்ணனை சபித்தாள். அவளின் சாபம் யாதவ குலமே அழிந்துவிடும் என்றது. ஆண்டுகள் சென்றன. சாபம் நிஜமாகியது. மதுபானத்தில் மயங்கிய யாதவர்கள் ஒருவரையொருவர் கொன்று அழிந்தனர். இதையெல்லாம் பார்த்த கண்ணன் மனமுடைந்தவனாக வனத்தை நோக்கிச் சென்று பிரபாஸ் காட்டில் தனியாக கிருஷ்ணர் அரச மரத்தின் கீழ் தியானத்தில் அமர்ந்திருந்தார். ஒரு வேடன் ஜரா தூரத்தில் கண்ணனின் பாதத்தை மான் என்று நினைத்து அம்பை விட்டான். அம்பு கண்ணனின் பாதத்தில் பாய்ந்தது. அதிர்ச்சியுடன் ஜரா ஓடி வந்தான். வேடன் தனது தவறை உணர்ந்து மன்னிப்புக்கும் கேட்டான். கிருஷ்ணர் தனது தெய்வீக புன்னகையுடன் அவனை சபிப்பதற்கு பதிலாக ஆசீர்வதித்தார். இதுவும் லீலையின் ஒரு பகுதிதான் என்றார். அமைதியான முகத்துடன் வேடனை மன்னித்து கண்ணன் கண்களை மூடினார். அவரது ஆன்மா வைகுந்தத்தை நோக்கி எழுந்தது. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, இது தற்செயல் அல்ல. அம்பின் முனை ஒரு காலத்தில் கிருஷ்ணரின் குலத்தை அழிக்கக்கூடிய ஆயுதத்தின் பகுதியாக இருந்த அதே இரும்பு துண்டால் செய்யப்பட்டிருந்தது. எல்லாமே விதிக்கப்பட்டிருந்தது. தனது பேரரசான துவாரகை கடலினால் விழுங்கப்பட்டது. அவரது காலம் முடிந்தது. ஆனால் அவரது கதை அல்ல. தெய்வங்களும் ஒரு நாள் பூமியை விட்டு செல்ல வேண்டும். ஆனால் நம் மனங்களில் மட்டும் என்றும் இருக்கிறார்கள். கண்ணன் இறந்தார் அல்ல, அவர் திரும்பி போனார். அவர் வந்த இடத்திற்கே. கண்ணனின் வாழ்க்கை எப்படி தன்னுடைய முடிவை அடைந்தது? ஒருவேளை முடிவே இல்லையா? இந்த தெய்வீக லீலையை பற்றிய உங்கள் எண்ணங்களை கருத்துக்களில் பகிருங்கள்.